பாய்.
பாய். எங்க இருந்து வந்துக்கிறீங்க? ஆஸ்திரேலியா. அந்த ஓ சங்கவி. ஒரு அட்வென்ச்சர் பயணம் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முக்கிய
வெள்ளக்காரன்.
பாருங்க சாப்பிடுறது அப்படியே. நாங்கள் இப்போ சஃபாரிக்கு தான் போக போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜால சஃபாரிக்கு. ஆனால் என்ன மாதிரி?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
ம்
கடைசி India வோட ஃபைனல் ப்ரோக்ராம் வந்துட்டோம்.
ம்
சில ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. என்னென்ன மிருகங்கள் எப்படி எப்படி பார்க்க போகிறோமோ தெரில.
ம்
let's go, போய் பார்ப்போம் நாங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்களேன். ஓகே,
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் போக போகிற வாகனம் இந்த வாகனம், இந்த சஃபாரி வாகனம் தான்.
இது ஜப்பனீஸ் டொயோட்டா வெஹிக்கிள்.
ம்
அது இல்லாமல் நம்ம பேர் ஜம்போ, ஒரு பேர் டிரைவர் பேர்.
இவர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஜம்போ,
ஒரு 25 இயர்ஸ் எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு.
டூரிசத்தில் இருக்கிறார். அப்போ அவர் மூலமாக நாங்கள் போகிறோம். என்ன ஓகே, வாங்க பணம் வாகனத்தில் வந்து போகலாம்.
எஸ், ஓகே, வாங்க போவோம், வாங்க ஏறிடலாம்.
உங்களோட பேக்கேஜஸுக்கு வரும்.
ஃபுல்லாக பேக்கேஜில் நீங்கள் எல்லாம் இதை வந்து ஆக குறைஞ்சது இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டில் டிக்கெட் மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும்.
ம்
ஏன்னா அதுக்கு உங்களுக்கு பாஸ்போர்ட் தேவை.
ம் பாஸ்போர்ட் தேவை.
மற்றபடி ஜீப்பு எல்லாமே நாங்களே பே பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் போக போகிற வாகனம் இந்த ஜீப்லாம் நாங்கள் சஃபாரி போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குண்டு. 2-3 சஃபாரி போயிட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற சஃபாரி வாகனம் இந்த வாகனத்தில் நம்ம போகிறோம்.
பாய்.
பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டுக்குள்ளாலாம் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படியான காடுன்னு சொல்லி செம்மையா இருக்கு இந்த வியூவு. சுத்தி வர பாருங்க அப்படியே.
வெள்ளக்காரன்.
பாருங்க குரங்குகள் அங்க பாருங்க, யானை போறதுக்கு முன்னுக்கே பாருங்க யானை வந்துடுச்சு.
ரிவர்ஸ் கருப்பா, ரிவர்ஸ் கருப்பா.
இங்க பாருங்க. இல்லை ஓகே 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 ஓகே. பாருங்க நாங்கள் போற வழியிலேயே வந்து யானைகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
யானை குட்டி,
அங்கே பாருங்க யானை குட்டி நிற்கிந்தா.
யானை குட்டியோட வருது.
ம் இங்க பாருங்க ரோட்டில் வந்து போறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க போற வழியிலேயே வந்து யானை எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன
இவர் கிட்ட கொண்டு போறார்.
என்னன்னு கிட்டவா என்ன பக்கத்துல நிக்கிறவன் வந்து ஒன்றுமே செய்யல.
ஓ
பாருங்க நடந்து போய் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வயசான யானை என்ன
திரும்ப திரும்ப
சாப்பிடுது.
பாருங்க சாப்பிடுது அப்படியே. நாங்கள் ஒரு யானையை பார்த்துட்டோம். உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த மிருகங்களை கண்டா நாங்கள் சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்டால் தாக்குமாம். சத்தம் போடாமல் பார்த்தால் வடிவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே நல்ல டிரைவர் உடனே வந்து எங்களை யானை எல்லாத்தையும் உடனே கொண்டு வந்து காட்டுறார். நீங்கள் வாரீங்களா இருந்தால் பைப்ஸ் வாங்க கண்டாக்ட் பண்ணுங்க, ஃபுல்லாக வந்து செய்து தருவினா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு தான் பாருங்க. யானை
ஹலோ.
சாப்பிட்டு கொண்டிருக்கு. யானை சாப்பிட்டு இப்போ போகுது. சாப்பாடை தேடுதுன்னு இந்த பாருங்க. இப்படி வாங்க. இங்கால வந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. நிறைய சுற்றுலா பயணிகள். நீங்கள் நிற்கிற மாதிரிலாம் இப்போ இலங்கைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வருகை வந்து அதிகரிச்சிருக்கு. பாருங்க அங்கால யானை இன்னும் ஒரு யானை அந்த குட்டியோட வந்து கொண்டிருக்குது. அதான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த யாழை பார்க்க வந்தீங்களா இருந்தால். yala national park முன்னால் வந்துட்டோம். ஏற்கனவே டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படியா? எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
Australia.
Australia. Okay. ஓ சங்கவி வந்திருக்கிறாங்க, நிற்கிறாங்க அடுத்ததா. ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே, சரி சரி சரி, ஓகே. சுற்றி பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நிறைய சஃபாரி வாகனங்கள் வந்து நிற்கிது இப்படியே. பார்த்தீங்கன்னா எங்கட வாகனம் அங்கே தொங்கல்ல நிற்கிது. இதில் நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 வாகனங்களுக்கிட்ட நிற்கிது பாருங்க. சரியாக 2 மணிக்கு தான் இப்போ ஓப்பன் பண்ண போயினா இந்த யால நேஷனல் பார்க்க. இப்படி பாருங்க, செம்மையாக இருக்குது. எங்கள் சப்ஸ்கிரைபரும் வந்திருக்கணும் அதில்.
அதாவது நடம் விசாரிச்ச மாக்கிறாங்க காரு.
ஓ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும் பாருங்க. இப்படியே வந்து இப்போ சரியாக 2 மணிக்கு ஓப்பன் பண்ணிவினோம்.
எவ்வளோ ஜீப்புன்னு பாருங்க.
ஓப்பன் பண்ணிக்க இப்போ நாங்கள் போவோம். Where are from? Australia. Okay okay okay, ஆஸ்திரேலியாவிலேருந்தெல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. அப்படியே சங்கவி உங்களோட ஃப்ரெண்ட் நிற்கிறார் அங்கே வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னா சங்கவியோட ஃப்ரெண்ட் ஓடுறார்.
உங்களோட ஃப்ரெண்டா?
இப்போ தான் yala national park வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. சரியாக 2 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணினோம். பார்த்தீங்கன்னா இப்போ என்ட்ரன்ஸால் இப்போ எல்லாரும் உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, பின்னுக்கு நிறைய சஃபாரி வாகனங்கள் வந்து வந்து கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளுக்க போகிறோம், செக்கிங் கூட போகிறோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாகனம்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே ஜால சஃபாரிக்கு வந்த வாகனங்கள். இங்கே பாருங்க எப்படியே எவ்வளோ லைன் கட்டி நிற்குது பாருங்க. எல்லாம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். பாருங்க எவ்வளோ வாகனங்கள்னு சொல்லி அளவே இல்லாத வாகனங்கள் வந்து ஜாலைக்கு வந்து கொண்டே இருக்கு பாருங்க அப்படியே. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வாருங்களா இருந்தால் இங்கே வந்து பொறினஸ் இந்த டிக்கெட்டை வந்து எடுங்க. இல்லாட்டி வந்து உங்களை வந்து திருப்பி அனுப்பிவினா அது வந்து முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வந்துட்டோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜால காட்டுக்குள்ளே வந்துட்டோம். நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய யானைகள் வந்து நிற்கிது. யானைகள் குட்டிகளோட நிற்கிது பாருங்க. இவ்வளவு மக்கள் பார்க்க வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ யானைகள் இருக்கு. யானையில குட்டியோட நிற்கிது பாருங்க.
ஒரு யானை ஃபேமிலி நிக்குது.
ஒரு ஃபேமிலி நிற்கிது பாருங்க.
தாய் தந்தை பிள்ளை.
பிள்ளைகள்
எருமை மாடு குடிச்சு கொண்டு.
எரும மாடுகள் எல்லாம் அதில் படுத்துருக்குது. இந்த இதுக்குள்ள எவ்வளவு எவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எவ்வளவு இயற்கையோட வந்து கலந்துருக்குன்னு பாருங்க. அப்படியே இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க யானை சாப்பிட்டு கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பாருங்க மரங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கு யானை. நாங்கள் வர்றக்குள்ளேயே நிறைய யானை பார்த்துட்டோம் என்ன.
ம்.
இல்லாட்டி ஒரு யானை பார்க்க மாட்டீங்க.
சில நேரங்களில் ஒரு யானையும் பார்க்க இல்லாதான். அண்ணன் அந்த டைமிங்கை கூட்டி கொண்டு வந்துக்கிறார் பாருங்க.
சஃபாரி போகிறதுக்கு உண்மையான டைம் வந்து ஈவினிங்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே.
மார்னிங் ஹவர்ஸ் வேணாம்.
பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எவ்வளோ வடிவான இடம் பாருங்க. அப்படியே சுற்றி வர இந்த நிறைய வாகனங்கள் முன்னே போய்கொண்டிருக்கு. நிறைய பேர்ட்ஸ் இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த செமையா இருக்கு சீனரி. நீங்கள் சஃபாரிக்கு வாரீங்களா இருந்தால் ஒரு பொருத்தமான நேரம்டா பின்னேற நேரம் தான். 12 மணிக்கு பிறகுதான், சரியா சொல்ல போனா 3 மணிக்கு பிறகுதான் இந்த நேரம் வந்து சரியான நேரம். சஃபாரியில நீங்கள் வந்து எல்லா மிருகங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நேரம். எப்படியான ஒரு பாதையால போறோம்னு பாருங்க.
முள்ளமணி முள்ளு.
முள்ளமன்றி இந்த இதுகள் வந்து இதுல கிடக்கண்ணே. இந்த பாருங்க முள்ளமன்றி இந்த இதுகள் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு வெட்டையான இடம்னு பாருங்க. இதெல்லாம் இந்த இடத்துல யானைகள் வந்து அதிகமா நிக்கிற இடமா. இந்த இடம் இந்த நேரங்கள்ல வராதாம். இரவு நேரங்கள்ல வந்து அதிகமா இருக்குமாம் இந்த இடங்கள்ல யானைகள். இப்படியே பாத்தீங்கன்னா நாங்க ஜீப்ல போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு எங்கட பயணம்.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெரிய முதலை எல்லாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த மலை குன்று. பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து நாங்கள் போய்கொண்டே இருக்கிறோம். இன்னும் வேற மிருகங்கள் கண்ணில் தென்படையில் இன்னும். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற குன்று வந்து ஒரு ஆள்கிட்ட மனிதன்ட முகம் மாதிரி இருக்குமா பாருங்க. சரியா அதே மாதிரி இருக்கு பாருங்க. கண்ணு வாய் எல்லாமே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு வயசான ஒரு ஐயாண்ட ஒரு முகசேப்பு இருக்கிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற குன்று வந்து ஒரு யானைன்ற குன்றுன்னு சொல்லிடலாம்.
அது அலிகந்தன்னு சொல்லுவாங்க.
அலிக்கந்த. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே மாதிரி ஒரு சேப்புடைய ரெண்டு குன்றுகள் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
தவறன்
பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்துக்கு பிறகு இப்போ காட்டு மாடுகளை எருமைகள் வந்து மேய்ஞ்சு கொண்டு இருக்கிற பார்க்குறோம். பாருங்க எவ்வளோ அழகான இடம்னு சொல்லி இந்த ஜாலையில நிறைய பறவைகள்லாம் நிற்குது இந்த இடத்துல. பாருங்க இந்த இடத்த பாருங்க அப்படியே. இதுக்கு வந்து நிறைய பாதைகள் போகுது. ஒவ்வொரு ஒரு பாதைக்குள்ளையும் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு போகலாம். சும்மா இயற்கையில எழில் கொஞ்சம் இடம். இங்கே பாருங்க எருமைகள் வந்து சேத்துக்கு குளிச்சு கொண்டிருக்கு. காட்டெருமை இதெல்லாம் அட்டாக் பண்ணிட்டு மாக்களை. நாங்கள் இந்த பாதையால் வந்து நாங்கள் வந்த உடனே அண்ணா காட்டினார். பாருங்க எவ்வளோ பெரிய முதலை ஒன்று வந்து கொண்டு இருக்குன்னு பாருங்க. இந்த நதியில இந்த நிறைய முதலைகள் அதெல்லாம் இங்கே இருக்குது. இதுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. நான் பெரிய முதலை. ஓகே பார்த்தீங்கன்னா முதலையை பார்த்துக்கொண்டு அப்படியே போகிறோம் அடுத்த இதுக்கு. பார்த்தீங்கன்னா யானை போகிற வழியில வந்து யானை நிற்குது.
இதான் எட்டான்னு சொல்லுவாங்க.
தந்தமுள்ள யானை
எட்டான்னு சொல்லுவாங்க.
பாருங்க, தந்தமுள்ள யானை, பெரிய யானை.
எட்டான்னு சொல்லுவாங்க.
ஆஹா பாருங்க, அது கிட்டவா தான் போகிறோம். பாருங்க ஆள் ஓடி போகிறாங்களே கண்டுட்டு. இந்தா
கோவம் வந்துட்டு.
சிலோக்கரண்ட மயில், மயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க மயில். இந்த ஆண் மயில்கிட்ட அழகா பாருங்க
ஓகே, ஹரி ஹரி.
எப்படியா நடத்துக்கூட போறோம்னு பாருங்க.
இந்த மழை பெய்திருக்கோ?
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புலி ஒன்று படுத்திருக்குதான் கல்லுக்கு மேலே. பாருங்க, நிறைய மக்கள் வந்து இதில் வந்து குமிஞ்சிருக்கணும். அதை பார்க்குறதா நாங்களும் வந்து நிற்கிறோம்.
அந்த என்ன தெரியும்.
இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மரக்கிளைக்குள்ள புலி ஒன்று இருக்கு பாருங்க. அந்த இதுல வந்து படுத்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு புளியை பார்த்துட்டோம். மிஞ்சி பாருங்க எப்படி இருக்கிறாரு, நித்திர விழுறாரு.
கூட மாதிரி.
இஞ்சி பாருங்க பாருங்க இந்த மண்ணு பார்த்தீங்கன்னா இந்த புளியை பார்க்கறதுக்கு எவ்வளோ மக்கள் பாருங்க.
ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுங்க.
புளியை பாருங்க சுத்தி வர. இஞ்சி பாருங்க எப்படி மக்கள் நிற்கிறோம் அப்படி. அங்க பாருங்க,
ஜூம் பண்ணி எடுங்க, கிட்ட எடுங்க.
இஞ்சி பாருங்க ஆள் எப்படி படுத்துருக்கு.
இன்னும் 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 கிட்ட எடுங்க.
இஞ்சி பாருங்க செம்மையா இருக்கு. என்ன சங்கவி, இப்படி நாங்கள் இயற்கையிலுமே பார்க்கறதுன்ற அரிது.
ஓ, ஜூல தான் பார்த்துருக்கோம். ஆனா இது இயற்கையில பார்க்க
இங்க இயற்கையில வந்து அப்படியே ஒரு குன்றுல வந்து படுத்திருக்கிறார். இப்படி ஒரு காட்சி நீங்க வாழ்க்கையில பார்த்திருக்க மாட்டீங்க.
பார்க்கவே முடியாது.
பார்க்கல என்னண்ணா
37 வருஷத்துல நானே இன்னைக்கு தான் முத முத எப்படி பார்க்கறேன்.
அப்படியா? எல்லாம் கூட லக்கி போடாக்குறாங்க வந்த லக்கி. நாலு நித்திர ஒன்றுட்ட
ඒකෙත් ඉන්න දැක්කද? අර අර ගල පල්ලෙහාත් ඉන්න එකේ.
எப்படி படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழுக்கு புளியல் நிற்குது.
படுத்துருக்கோம்.
இதுக்கேயும் புளி நிற்குதா கல்லுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு புளி நிற்குது. ஒன்று மேலேயும் ஒன்று கீழே நிற்குது. சூம் போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுக்கு இந்த இதுக்கு இந்த அதுக்கே நிற்குந்தா அதுக்கே படுத்துருக்கு. அதுக்கு
ඒ ජම්බෝ ඔමිට විනාඩිය ජම්බෝ. ජම්බෝ පල්ලෙහා එකෙක් ඉන්නවා බා. පල්ලෙහාන් එකෙක් ඉන්නවා ලොකු එකෙක්.
යට තව එකෙක් ඉන්නවා.
ඔව් දෙන්නෙක් හිටියෝ කිව්වා. උඹ දැක්කේ මේ ඉන්නේ බා. උතන ඉන්නේ මුන් ලොකු එකා.
கீழே படுத்துருக்கு பத்தைக்குள்ள.
எடுங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டு அங்க. ஓ அங்கே இருக்கு. இங்கே பாருங்க கீழே பத்தைக்கும் இருக்கு
உங்களுக்கு ஜூம் பண்ணுறாங்க.
பாருங்க. இது வந்து கீழே இருக்கிற புலி கீழே பத்தைக்குள்ளேயே ஒன்று படுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவர் ஆள் நித்திர கொண்டுட்டார், மட்டை ஆகிட்டார். செம சீனரி உண்மையில சொல்லணும். பாருங்க எவ்வளோ மக்கள் வேணாம். டூரிஸ்ட் எல்லாம் வந்து சும்மா குமிச்சு போய் நிற்கிறான். அப்படி நான் வழிகிட போகிறோமே நீ பாருங்க. நிறைய சுற்றுலா பயணியர் வந்து இந்த புலியை பார்த்து கொண்டு இருக்கேன். பாருங்க, இங்க பாருங்க, அதுக்கு பத்தைக்கு இருக்கு பாருங்க. எவ்வளோ மக்கள் அந்த புலியை பார்த்து கொண்டே இருக்கணும். மனத்தியான கணக்குல நின்று. உண்மையிலேயே சொல்ல போனா பார்த்தால் உடனே வலிக்கிட்டுருவோம். என்னடா மற்றவர்களும் வந்து ஜீப்ல வந்து பின்னுக்கு வந்து கொண்டிருக்கணும். அவைக்கும் மேலே ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கணும்.
ජය වේවා.
வேட ஹேரி வேட ஹேரி பார்த்தீங்கன்னா இதுல இந்த பார்க்க மானுகள் நிற்கிது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க மானுகள். இது பாருங்க, ஆண் மான், அதே மாதிரி பெண் மான், புள்ளி மான் தான் ஃபுல்லாவே. இது பாருங்க, இதில் நிற்கிது, ஓடி போய் நம்மளுக்கு
சத்து
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மயில் எல்லாம் இந்த பாத்தீங்கன்னா வேப்ப மரத்துல இந்த மயில் வந்து நிக்குது. பாத்தீங்கன்னா எப்படி கல்லுக்கு மேலால எல்லாம் ஏறி போகுதுன்னு பாருங்க. அந்த ஜீப் பாருங்க, குன்றுக்கு மேலாலாம் போறோம் இப்ப ஏறி கொண்டு. இங்க பாருங்கப்பா, எனக்கே பயமா கிடக்குஞ்சு பாருங்க ஜீப் எப்படி போகுதுன்னு. இவங்க இறங்குறாடப்பா.
நூத்தி அண்டதியா போட்டான்.
இங்க பாருங்க, இங்கால
වන්නේ.
எப்படியெல்லாம் வந்து இறங்குறாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸ்.
எங்களுக்கு இதெல்லாம் முன்னாடி பாருங்க, முன்னாடி
இந்த அடுத்தது பாருங்க, இங்கால ஒரு அட்வென்ச்சர் பயணம் தான் நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமா நீங்க வாங்க, வைப்ஸ் லங்கா மூலம் நீங்க கண்டாக்ட் பண்ணீங்களா இருந்தா ஃபுல்லா Enjoyment செய்யக்கூடிய மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவீங்க.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க. 3 hours.
பாருங்க எப்படி இருக்குண்டு அட்வென்ச்சர் பயணத்தோட ஜால பயணம்.
இங்க
பாத்தீங்கன்னா நிறைய மரம் நிக்குது. இங்க பாருங்க அப்படியே.
இங்க எந்த பக்கம்? எனக்கு இங்க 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 வீடியோ பாருங்க.
ஓ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, செமையா இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளவு மரம் பாருங்க இந்த காட்டுக்குள்ள. இந்த
நான் முதல்ல ரெண்டு நிற்கணும்.
எல்லாம் நிக்கணும்
ஓகே,
பாருங்க. எவ்வளவு அழகான காடுண்டு. இங்க பாருங்க, எவ்வளவு மான் மரைன்னு பாருங்க, அப்படியே போய்கொண்டிருக்கு. இங்க இந்த காடுகள் ஃபுல்லாவே இந்த மான் மரம் தான். இந்த இங்க பாருங்க, இந்த எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு தெரியும் பாருங்க.
ஏன் சிறுத்தை அடிச்சு சாக்குளிருமோ?
பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் செம்மையா இருக்கு பாருங்க. இதுதான் yala national park. இங்க பாருங்க, அப்படி இயற்கையோட கலந்து போயிருக்கு.
இதான் பேர்ட்ஸ் ஏரியா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பேர்ட்ஸுகள் வருமாம். ஒவ்வொரு வகையான பறவை இனங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கரையோரங்கள் இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க போகிற இடம் எல்லாம். என்ன எங்கே நிற்கிது?
கொக்கடைல் அந்த நடுவில்
ஆ okay okay okay. பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே முதலே எல்லாம் இருக்கு பாருங்க. பெரிய முதலே ஒன்று படத்துருக்கு பாருங்க இதில் அப்படியே. இந்தா அங்கே
எங்க?
இல்லைங்கதா
அவ்வளோங்க.
பாருங்க, வடிவான அழகான இடம்னு சொல்லலாம்.
இது பேடல் பேர்ட் பேர்
என்ன பேர் என்ன?
பேர்டில் ஸ்ட்ரோக்.
பெடில் ஸ்டோக் இந்த பேர்டுக்கு பேரா. நாங்கள் ஜாலைக்குள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே அமேசிங்காக இருந்துச்சு. ஆ
அதாவது நம்ம வந்து இதில் நீங்கள் முக்கியமான மக்களை நாங்கள் ஏன் இவ்வளோ மெனக்கிறோன்னு சொன்னால், நாங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
ம்
என்னென்னு சொன்னால், நீங்கள் எல்லா ஜீப்காரங்களும் ஒரே மாதிரி இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்குன்னு செலக்டிவ், நாங்கள் அந்த மாதிரி எந்த இடமும் சுற்றி வளைச்சி நாங்கள் வடிவாக சுற்றி காட்டி உங்களை எந்தளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிடலாமோ அந்தளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவோம்.
ம் ம்
நான் நினைக்கிறேன் இன்றைய பொழுதில் காலையில் தொடங்கி இன்றைய நல்ல வடிவான சகல ப்ரோக்ராமும் செஞ்சுருக்கோம்.
ம் ம்
ப்ளீஸ் எனி டைம் நீங்கள் எனி டைம் எங்களுக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். அடிக்கடி எங்களுக்கு கண்டெக்ட் பண்ணி எங்களை டீட்டெயில்ஸ் முழுக்க எடுங்க.
நீங்கள் இப்போ இலங்கை வர்றீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு ஒரு பிரியோசனமான சுற்றுலா இருக்கும்.
யார்கிட்டையும் நம்ம பேக்கேஜை கொடுக்க போகிறோம். ஆமாம், ஒரு பேக்கேஜை தான் ரெடி பண்ணிக்கிருக்கோம்.
ம் ம்
மற்றது நீங்கள் ஆட்கள்கிட்ட யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க.
ம் நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்ததுல எல்லா இடத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அது நிறைய ஏன்னா யா கட்டாயமாக. ஸோ உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ம் ம் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு காலையிலிருந்து தொடங்கி இன்றைக்கு நாங்கள் ஜாலையில் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறோம்.
Thank you.
என்ன உண்மையிலே சொல்ல போனால் வித்தியாசமாக இருந்துச்சு.
ரெண்டாவது நாள் பயணம்.
ஒரு குறுகிய நேரங்கள் குறுகிய நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அதிகமான இடங்களை வந்து காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஜாலையில் வந்து நிறைய வித்தியாசமான மிருகங்கள், வித்தியாசமான இடங்களை ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்துக்கிறேன் ஜாலைக்கு. நீங்கள்
அது பார்த்தீங்கன்னா சிறுத்தையும் கிட்ட பார்த்தோம். நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா
முதல் முறை காட்டுக்கு ட்ரக்கிங் போயிருந்தோம். நாங்கள் ஒரு மிருகத்தையும் காண கிடைக்கல.
காண முடியல, ஏமாந்து போனோம். அது
ஓ, ஆனால் உண்மையாக ஜாலைக்கு பிறகு அந்த பெரிய சொன்ன மாதிரி இருக்கும்.
பிரியோசனமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இங்கே இலங்கைக்கு சுற்றுலா வாரங்காண்டா பைப்ஸ் லங்காண்ட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே தாரேன். அவைய கண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பேக்கேஜஸில் வரக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு பயணம், அதுவும் பார்த்தீங்கன்னா தொடரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்படி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று முதலாம் நாள், இன்றைக்கு ரெண்டாம் நாள், அடுத்த மூன்றாம் நாள் பயணம் வந்து அடுத்த ஒரு பயணத்தில் உங்களை தொடர்ந்து காட்டுறோம். ஓகே, சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.